பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுக்க சென்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த ஏகனாபுரம், நெல்வாய், மேலேரி, பரந்தூர் உள்ளிட்ட 20 கிராமங்களை உள்ளடக்கி சுமார் 5746 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்தூர் பசுமை விமான நிலையம் அமைக்க திட்டமிட்டு அதற்காக நிலத்தை கையகப்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனிடையே பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் திமுக பவள விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து மனு கொடுக்க பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவினர் நடைப்பயணமாக கோஷங்களை எழுப்பியபடி புறப்பட்டுச் சென்றனர். தடையை மீறி சென்ற அவர்களை போலீசார் கைது செய்தனர். அப்போது இருதரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
விவசாய நலன் காக்கும் அரசு, விவசாயிகளுக்காக வாழக்கூடிய அரசு என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதல்வர் அவர்களை நாம் எந்த வகையிலாவது சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை, எங்கள் நியாயமான கோரிக்கைகளை, இங்கு இருக்கக்கூடிய சவால்களை, இங்கு இந்த பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை நிறைவேற்றாதீர்கள், வேறு இடத்துக்கு மாட்டிக்கொள்ளுங்கள் ஐயா என்று விவசாயிகள் சார்பாக மனு கொடுத்து கோரிக்கை வைக்கலாம் என்று இருந்தோம். ஆனால் அந்த வாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்படவில்லை.